எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே மடத்துக்குளம் பகுதியில் கூட்டுறவுத்துறை சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் பல்லடம் பகுதியில் கோவை விமான நிலையத்திலிருந்து பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வருவதற்காக உடுமலை சாலையில் அரை மணி நேரம் காத்திருந்து வரவேற்பு கொடுத்து பிறகு அவரை அழைத்துச் சென்றார்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.